ஓம் சக்தி. புண்ணிய பலன் எப்போது கிடைக்கும்? வசதி அதிகமாக இருந்தாலும் நினைத்த போதெல்லாம் சாப்பிட முடியாது, சாப்பிடவும் கூடாது. பசி எடுக்கும் போதுதான் சாப்பிடலாம், சாப்பிடவும் வேண்டும். அதுபோல நீ செய்த புண்ணியங்களின் பலன் நீ நினைத்தவுடன் கிடைத்து விடாது. தக்க சமயம் வரும்போதுதான் கிடைக்கும். இந்த நாடானாலும் எந்த நாடானாலும் பசியும் உண்டு, பட்டாளமும் உண்டு. இருக்கும் நாடானாலும் இல்லாத நாடானாலும் அங்கேயும் சண்டைகள் உண்டு, சச்சரவுகள் உண்டு. அன்னையின் அருள் வாக்கு. என்னுடைய அருள்வாக்கு என்ற பாத்திரத்தை பயன்படுத்தி எதிர்கால வாழ்வினை அமைத்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்க வேண்டும். அன்னையின் அருள் வாக்கு. Please share and subscribe. Om Sakthi.